பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணீ பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ராம் ராம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ ருக்மணி நாயகா சமேத ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி எம்பெருமானுடைய பரம அனுகிரகத்தாலே ஒவ்வொரு பட்சந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி விரத மகிமைய யதாசக்தி நாமெல்லாம் கூடியிருந்து அனுபவிச்சுன்னு வரோம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விசேஷமான மகாத்மியங்கள் உண்டு. பொதுவாகவே விரதம் அப்படின்னாலே அந்த விரத மகாத்மியத்தை சிரவணம் பண்றது இன்னும் அதிக பலனை நமக்கு கொடுக்கறது. அந்த விரதத்து மேல உண்டான ஒரு ஈடுபாட்டை நமக்கு உண்டு பண்றது. அப்படி சில விரதங்களுக்கு விரத மகாத்மியங்கள் உண்டு. அநேக விரதங்களுக்கு இது உண்டு. ஆனாலும் இந்த ஏகாதசி போன்ற விரதங்களுக்கெல்லாம் இந்த விரத மகாத்மியத்தையும் கேட்டு பகவானுடைய நல்ல ஒரு சிந்தனையோடு அந்த தினத்தை நம்ம பிரயோகப்படுத்திக்கணும், உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக புராணங்கள்ல இந்த ஏகாதசி விரத மகாத்மியம் விசேஷமா சொல்லப்படுறது. ந காயத்ரியாः பரமோ மந்திரஹ ந மாதுः பரதைவதம் ந காஷ்யாः பரமம் தீர்த்தம் நைகாதஸ்யா சமம் விரதம் அப்படின்னு இந்த ஏகாதசிக்கு சமமான ஒரு விரதம் கிடையாது. நிறைய விரதங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை. அதனால எல்லா விரதத்தை காட்டிலும் இந்த ஏகாதசி விரதம் ரொம்ப அவசியம், அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னு எல்லா விதமான கிரந்தங்களும் சாஸ்திரங்களும் பெரியவர்களும் விசேஷமா சொல்றா. அப்படிப்பட்ட ஏகாதசி தினம் ஒரு மாசத்துல 2 ஏகாதசி நம்மளுடைய தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய அத்தனை பாபங்களையும் தொலைத்துக் கொள்வதற்கு அற்புதமான ஒரு பிராயஷ்சித்தமாகவும், அது மட்டுமில்லாத பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு கைங்கரியமாகவே இந்த ஏகாதசி விரதத்தை அனைவருமே இன்னார் இணையார்னு இல்லாத 8 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களாகிய அத்தனை பேராலையும் இந்த ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கத்தக்கது. அத்தனை பேருமே இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணணும். அவரவர்கள் தேக சௌரியத்துக்கு அனுகுணமாக அதை பார்த்துண்டு இந்த ஏகாதசி விரதத்தை எப்படி எப்படி அந்த விரதங்கள் விதியெல்லாம் சொல்லியிருக்கோ அதன்படி யார் யாருக்கு எப்படி முடியுமோ அப்படி அந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி சகல ஸ்ரேயஸையும் அடையலாம். இதனால பகவான் மோட்சத்தையே தருகிறான் அப்படின்னு சொல்றது சாஸ்திரங்கள்லாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஏகாதசி விரதம் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு பத்மா ஏகாதசி அப்படின்னு பேரு. சாந்திரமானப்படி இது பாத்ரபத சுக்லபக்ஷ ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு சௌரமானப்படி ஆவணி மாசத்துல வரக்கூடிய சுக்லபக்ஷ ஏகாதசி. இந்த ஏகாதசி விரத மகிமையெல்லாம் சாட்சாத் யுதிஷ்டிரருக்கு கிருஷ்ண பகவானே உபதேசம் பண்ணிட்டு வரார். அப்படி இந்த பாத்ம புராணங்கள்ல விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரருக்கு உபதேசம் பண்றார். ஹே தர்மபுத்ரா, இந்த ஏகாதசி விரத மகிமையை முன்பு நாரதர் பிரம்மாவிடம் கேட்டார். அதற்கு பிரம்மா சொன்னதை நான் உனக்கு சொல்கிறேன் என்று கதைக்குள் கதையாக ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்கிறார். நாரதர் பிரம்மாவிடம் கேட்கிறார், ஹே பிரம்மன்னு நமோஸ்துதே, நபஸ்ய சுக்லபக்ஷத்திலே, அதாவது பாத்ரபத மாசம் சுக்லபக்ஷத்திலே வரக்கூடிய ஏகாதசி, அதற்கு என்ன பெயர், அதனுடைய மகிமையை சொல்லி அருள வேணும் அப்படின்னு பிரம்மாவிடத்துல நாரதர் கேட்கிறார். உடனே பிரம்மா கூறுகிறார், ஹே நாரதா முனிசிரேஷ்டா, நீ பரம வைஷ்ணவன், நல்ல ஒரு கேள்வி கேட்டாய், இதனால் அனைவருக்கும் க்ஷேமம் உண்டாகும். ஏகாதசி தினத்தை காட்டிலும் ஒரு பவித்திரமான தினம் கிடையாது. பாத்ரபத சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு பத்மா ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசியில் ரிஷிகேசனை பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த விரத கதையை சொல்கிறார். பத்மா நாமேதி விக்யாதா நபஸ்யைகாதசி சிதா ரிஷிகேஷ பூஜ்யதே ஸ்யாம் கர்த்தவ்யம் விரதமுத்தமம் என்று இந்த ஏகாதசி அனுஷ்டிப்பதால் சமஸ்த பாபமும் அழிந்து இகபர சுகமும் கிடைக்கும். முன்னொரு காலத்திலே சூரிய வம்சத்திலே பெரும் புகழோடு இருந்த ஒரு ராஜா, அவருக்கு மாந்தாதா சக்கரவர்த்தி என்று பெயர். அவர் ராஜரிஷி என்று சொல்லப்படுகிறார். நன்றாக தர்மத்தோடு ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார். பிரஜைகள் அனைவரும் மிகவும் சுபிக்ஷமாக இருந்தார்கள். அவர்கள் தர்ம வழியில் தனத்தை சம்பாதித்து தன சமிருத்தி நிறைந்த ராஜ்யமாக இருந்தது. பிரஜைகள் அனைவருமே அவரவர்கள் வர்ணாசிரம தர்மத்தை ஸ்ரத்தையோடு சரிவர அனுஷ்டித்து வந்தார்கள். பூமாதேவி காமதேனுவை போல நினத்தை கொடுத்து அருளினாள். அவருடைய ஆட்சி நல்ல செழிப்பாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு கர்ம வசத்தினாலே அந்த தேசத்தில் 3 வருடங்களாக சரியாக மழை பொழியவில்லை. இதனால் தானிய உற்பத்தியும் நடைபெறவில்லை. பிரஜைகளுக்கு பசிதாகம் போன்றவற்றால் துன்பம் உண்டாயிற்று. எங்கும் தர்ம காரியங்கள், வேள்விகள் இவைகளெல்லாம் நடைபெறவில்லை. பித்ரு காரியங்கள், தேவ காரியங்கள் இப்படி எதுவுமே செய்ய முடியாமல் மக்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். அது கிருதயுகம். அந்த யுகத்திலே ஒரு துளி ஏதோ அதர்மம் நடந்தாலும் உடனே அதற்கு உண்டான பலன் தெரிந்து விடுமாம். பிரஜைகள் அனைவரும் மாந்தாதா சக்கரவர்த்தியிடம் ஒரு விண்ணப்பம் செய்தார்கள். ஹே மகாராஜா, எங்களுக்கு உண்டான குறையை நீர் கேட்க வேண்டும்.
ஸ்ரீமன் நாராயணன் அனைத்து உயிர்களுக்கும் ரட்சகனாக இருக்கிறார். அவரே பர்ஜன்ய தேவதையாக வருணனாக இருந்து கொண்டு மழைகளை பொழிகிறார். அதனால் உலகம் முழுவதும் சுபிக்ஷத்தை அடைகிறது. ஆனால் தற்போது மழை பொழியவில்லை. ஆகையால் நாங்கள் அனைவருமே மிகவும் துன்பத்திற்கு ஆட்பட்டுள்ளோம். ஆகையால் எங்களுடைய யோகக்ஷேமங்களுக்கு உண்டான செயல்களை செய்ய வேண்டும் என்கிறார்கள். ராஜா என்பவன் தன சமிருத்தி இருக்கும் போது ராஜ்யம் செய்வது மட்டுமல்லாமல் நாட்டில் துர்பிக்ஷம், அதாவது கெடுதல் ஏற்படும் பொழுதும் அதற்கு உண்டான பிராயஷ்சித்தங்களை செய்து அந்த துர்பிக்ஷத்தை, அந்த கெடுதலை போக்கி நல்ல ராஜ்யத்தை மக்களுக்கு தர வேண்டும். அந்த மக்களை பார்த்து ராஜா சொல்கிறார், ஹே பிரஜைகளே, சாது மக்களே, நீங்கள் சொல்வது உண்மைதான். நீங்கள் சத்தியத்தையே என்னிடம் சொன்னீர்கள். அன்னமே பிரம்மமாக சொல்லப்படுகிறது வேதத்தில். அன்னம் பிரம்மே திவ்யஜானாத் என்று அந்த அன்னத்தினால் இந்த உலகமே காக்கப்படுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் ஆதாரமாக இருக்கிறது. ஆனால் தற்போது மழை இல்லாததால் தானிய உற்பத்தி இல்லாமல், அதனால் அன்னம் இல்லாமல் ராஜ்யமே துன்பப்படுகிறது. பொதுவாக ராஜா செய்யும் தவறுகளால் பிரஜைகள் துன்பப்படுவார்கள். ராஜா செய்யும் தவறுகள் பிரஜைகளைச் சேரும் என்பார்கள். ஆனால் நானோ ஏதும் தவறு செய்யவில்லை என்கிறார். அவருக்கு ராஜ ரிஷி என்று பெயர். மிகவும் சத்தியசந்தர், தர்மாத்மா. நான் என்ன பிழை செய்தேன் என்று தெரியவில்லை. ஆயினும் உங்களுக்காக ராஜ்யத்தின் நன்மையின் பொருட்டு நான் இதற்கு உண்டான முயற்சியை செய்கிறேன் என்று சொல்லி அந்த ராஜா ராஜ்யத்தை துறந்து காட்டிற்கு சென்று பிரம்மாவை ஸ்துதி செய்கிறார். பிரம்மாதானே பிரஜைகளை அனைவரையும் சிருஷ்டி செய்கிறார். பிறகு அந்த அடர்ந்த காட்டிலே ஆங்கிரச முனிவர் என்பவரை தரிசித்தான் ராஜா. அவரை நமஸ்கரித்து தன்னுடைய வந்தனங்களை தெரிவித்தான். ஆங்கிரச முனிவர் ராஜாவை பார்த்து கேட்கிறார், ஹே ராஜன்னு, நீ எப்படி இருக்கிறாய்? பார்த்தால் மெலிந்து காணப்படுகிறாய், முகத்திலும் களை இல்லை. நீ காட்டிற்கு வர காரணம் என்ன என்று கேட்கிறார். அந்த ஆங்கிரச ரிஷி பிரம்மாவை போல் தேஜஸ்வியாக இருந்தாராம். மாந்தாதாவாகிய ராஜா ரிஷியிடம் சொல்கிறான், ஹே ரிஷியே, நான் தர்ம வழியில் ராஜ்ய பரிபாலனம் செய்து வருகிறேன். ஆயினும் 3 வருடங்களாக அனாவிருஷ்டி ஏற்பட்டு விட்டது. அதாவது மழை இல்லாத நிலை. அதிவிருஷ்டி என்றால் அதிக மழை என்று பெயர். அனாவிருஷ்டி என்றால் மழை இல்லாத நிலை என்று பொருள். எங்கள் பிரஜைகளுக்கு யோகக்ஷேமம் ஏற்பட வேண்டும், அவர்களுக்கு சௌக்கியம் உண்டாக வேண்டும். இதற்கு ஏதும் வழி உண்டா? தாங்கள் தான் சொல்லி அருள வேணும் என்கிறார். அதற்கு ரிஷி சொல்கிறார், ராஜா, இது கிருத யுகம். ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒவ்வொரு தர்மம் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதிலே தபோ தர்மம் என்று சொல்லக்கூடிய தபஸ் செய்வது அனைவருக்கும் விதிக்கப்படவில்லை. எவருக்கு தபோ தர்மம் விதிக்கப்பட்டதோ அவர்கள்தான் தபஸ் செய்ய வேண்டும். ஆனால் உன்னுடைய ராஜ்யத்தில் ஒருவன் தன்னுடைய தர்மத்தை விட்டுவிட்டு தனக்கு சொல்லப்படாத தபஸ் என்கிற தர்மத்தை செய்கிறான். தபஸ் என்கிறது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதற்கு சில யோக்கியதைகள், தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும், முயற்சி செய்து பெற வேண்டும். அவன் செய்யும் அந்த காரியத்தினால்தான் உனது ராஜ்யத்தில் 3 வருடங்களாக மழை பொழியவில்லை. ஆகையால் அவனை நீ சிக்ஷிக்க வேண்டும், அவனை வதம் செய்துவிடு என்கிறார் ரிஷி. ஒரு ராஜ்யம் தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அதற்காக ஒருவனை தண்டிக்கலாம், அவனால் தான் இத்தனை பேர்களுக்கும் துன்பம் உண்டாயிற்று என்கிறார். அதை கேட்ட மாந்தாதா சொல்கிறார், ரிஷியே, அவன் அவனை அறிந்து எந்த தவறும் செய்யவில்லை, அவன் தபஸ் செய்கிறான், அவனை வதைத்து நாங்கள் சௌக்கியத்தை அடைய விரும்பவில்லை என்று அவரிடம் பணிவுடன் தெரிவிக்கிறான் ராஜா. மேலும் வேறு ஏதாவது உபாயம் வழி இருக்கிறதா என்று கேட்கிறார். இதை கேட்ட ரிஷி, உனக்கு ஜீவகாருண்யம் உள்ளது, அவனால் துன்பம் என்று சொன்னாலும் அவனை வதைக்க நீ விரும்பவில்லை. சரி, உனக்கு வேறு ஒரு உபாயத்தை வழியை சொல்கிறேன் கேள் என்று கூறுகிறார். வருகிற பாத்ரபத மாச சுக்லபக்ஷ ஏகாதசி விரதத்தை பிரஜைகள் எல்லோரும் சேர்ந்து அனுஷ்டானம் செய்ய வேண்டும். அதனால் சுவிருஷ்டி என்று சொல்லக்கூடிய நல்ல மழை ஏற்படும். அதனால் தானியங்கள் ஏற்பட்டு பிரஜைகள் சுகத்தை அடைவார்கள். இந்த விரதம் அனைத்து உபதிரவங்களையும் போக்கி நன்மைகளை தரக்கூடியது என்று ராஜாவிற்கு உபதேசித்தார். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த ராஜா ராஜ்யத்திற்கு வந்து தன்னுடைய பிரஜைகளுடன் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் செய்தான். ஏகாதசி விரதம் என்பது நம் ஒருவருக்கு மட்டுமல்லாமல் இந்த ராஜ்யத்திற்கே நன்மை ஏற்பட வேண்டும் என்றால் இந்த விரதத்தினாலேயே ராஜ்யத்தை நன்மையை அடைய செய்ய முடியும் என்பது சத்தியம். அப்படி ராஜாவும் பிரஜைகளும் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்தவுடன் நாடெங்கும் சுவிருஷ்டி, நல்ல மழை பொழிந்தது. எங்கும் தானிய சமிருத்தி ஏற்பட்டது. அதனால் பிரஜைகள் அனைவரும் துன்பங்கள் நீங்கி க்ஷேமத்தை அடைந்தார்கள். இப்படியாக ஆங்கிரச ரிஷியால் சொல்லப்பட்ட ஏகாதசி விரதத்தினால் லோகம் சுபிக்ஷத்தை அடைந்தது என்று நாரதருக்கு பிரம்மா கூறியதாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரருக்கு உபதேசித்தார். இந்த ஏகாதசிக்கு பரிவர்த்தன ஏகாதசி என்று ஒரு பெயரும் உண்டு. அதாவது இதற்கு 2 மாதத்திற்கு முன்பாக வந்த ஆஷாட சுக்லபக்ஷ ஏகாதசி, அதற்கு சயனி ஏகாதசி என்று பெயர். அந்த ஏகாதசியில் பகவான் சயனித்துக் கொண்டார் என்று பார்த்தோம். அப்படி சாதுர்மாசியம் என்று 4 மாதங்கள் பகவான் சயனித்திருப்பார். அதில் இந்த பாத்ரபத சுக்லபக்ஷ ஏகாதசி, அதாவது ஆவணி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி என்று சற்று பகவான் திரும்பி சயனிக்கிறார் என்கிறது சாஸ்திரம். அதற்கு பரிவர்த்தனா என்றும், அதனால் அந்த ஏகாதசிக்கு பரிவர்த்தனைகாதசி என்று ஒரு பெயரும் சொல்வதுண்டு. இந்த ஏகாதசி முடிந்து மறுநாள் துவாதசி என்று ஸ்ரீ பகவானை பிரார்த்திக்க வேண்டுமாம். ஓம் வாசுதேவ ஜெகநாதா பிராப்யேயம் துவாதசி தவா பார்ஸ்வேன பரிவர்த்தஸ்வ சுகம் ஸ்வபிஹி மாதவா என்று ரிஷிகேசனை பிரார்த்திக்க வேண்டுமாம். அதாவது ஹே பிரபோ மகாவிஷ்ணு வாசுதேவா, பார்ஸ்வேன சற்று திரும்பி படுத்துக்கொள் என்று பிரார்த்திக்கிறது இந்த ஸ்லோகம். இப்படியாக பாத்ம புராணத்திலே இந்த பத்மா பரிவர்த்தன ஏகாதசி விரதம் சொல்லப்படுகிறது. நாமும் இந்த விரதத்தை யதாசக்தி யதாவிதி அனுஷ்டானம் செய்து நம்முடைய மற்றும் நம் தேசத்தினுடைய சகல துன்பங்களையும் போக்கி யோகக்ஷேமங்களை அடைவோம் என்று செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நீங்கா செல்வம் நிறைந்து வாழ ஸ்ரீ ருக்மணி கிருஷ்ணன் திருவடிகளில் பிரார்த்தித்து இந்த விரத மகிமையை தாங்களும் கேட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அனைவரும் இன்புற்றிருக்க இறைவன் திருவடிகளில் பிரார்த்தித்து அமைகிறேன். ராம் ராம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அடியேன் உடைகுளம் முரளிதரதாசன்.